Sir post.
ஜார்க்கண்ட்ல சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுகள் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் பாஜக வெளியிட்ட ஒரு வீடியோ ரொம்பவே சர்ச்சையாயிருக்கு. அந்த வீடியோக்கான விளக்கத்தை கேட்டு தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. நீங்க பாஜக வந்து தேர்தலில் ஜெயிப்பாங்களா?
இந்த சமயத்தில் என்ன அப்படின்னா எண்பத்தோரு சட்டமன்ற தொகுதி அந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஆட்சி காலம் முடியுது.
ஆமா.
அதாவது ஹேமந்த் சோரன் கட்சிக்கு முடியுது. அவங்க தலைமையில தான் இப்போ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பாஜக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஏன் இந்த வீடியோ வந்து இவ்வளோ சர்ச்சையா அப்படி போகுது பார்த்தோம் அப்படின்னா, அந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாக்கும் முக்கியம், வாக்கு திருட்டு போகிறதுக்கான நிறைய காரணம் இருக்குது, அதனால கவனத்தோட நீங்கள் வாக்கு செலுத்தணும்.
ஓகே. ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செஞ்ச தவிர மறுபடியும் செய்யாதீங்க. இந்த இடம் வந்து கரெக்டாக நீங்கள் முடிவு பண்ணி, அதாவது சரியாக தே தேர்ந்தெடுத்து பாஜகவுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து மறுபடியும் மிஸ்டேக் பண்ணாதீங்க, கரெக்டாக போன வாட்டி பண்ண மிஸ்டேக்னா அப்போ நீங்கள் போன வாட்டி வந்து தவறுதலாக தவறுதலாக வாக்களித்து அந்த கட்சிக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க. அப்போ அந்த அந்த கட்சி சார்ந்தவங்களுக்கும் அங்கே உள்ளவங்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த வாக்களித்த மக்களோட நிலை என்ன அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை.
ஆமா.
உங்க ஆட்சியில நல்லபடியா இருந்ததுன்னா அவங்களே ஓட்டு போட்டுற போறாங்க. இது வந்து ஒரு விதமான பயத்தை காட்டுற மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு கட்சி ஆரம்பத்திலேருந்து வந்து தேர்தலுக்காக சில விஷயங்களை கையில் எடுப்பாங்க.
ஆமா.
இதெல்லாம் நாங்கள் பண்றோம், அதாவது எப்படின்னா சில திட்டங்களை சொல்லி ஆசை காட்டுறது இருக்குல்ல.
ம்.
ஆனா அதெல்லாம் வந்து இப்போ சொல்லும்போது பாஜகவுக்கு எடுபடலையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா டேரெக்டா இப்போ மிஸ்டேக் பண்ணாங்க மிஸ்டேக் பண்ணாங்கிறத மென்ஷன் பண்றாங்க இல்லையா.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க செஞ்ச தவிர மறுபடியும் செஞ்சிடாங்கன்னு நோட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன இருக்கு, அந்த வேர்டை மட்டும் நோட் பண்ணதுக்கு காரணம் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாமாமா. ஆமா, கண்டிப்பா.
அப்படிங்கும்போது ஒருவேளை அங்க பாஜகவுக்கு பின்னடைவு இருக்கோ அப்படிங்கிற கேள்வி வருது.
ம்.
நம்ம
நீங்க இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஹேமந்த் சோரன் வந்து ஜெயிலில் இருந்தார் இல்லையா? அப்ப இருக்கப்ப அப்ப தற்காலிக முதலமைச்சர் வேற ஒருத்தர் நியமிச்சிருந்தாங்க. அந்த முதலமைச்சர் உட்பட பல பேர் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சால இருந்து பாஜக கூட்டணியில மாறிட்டாங்க நிறைய பேர். அதே மாதிரி இவங்க இவங்க இதுக்கும் இவங்க பார்ட்டிக்கும் வந்தாங்க, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா பார்ட்டிக்கும் நிறைய பேர் வந்தாங்க. இருந்தாலுமே பாஜக பார்த்தா மற்ற கட்சியில் இருக்கவங்கள தேர்தல் சமயத்துல எப்படி இது மாதிரி ஈர்க்கிறாங்க அவங்க பக்கம்?
ரீசெண்டாக வந்து அது மாதிரி தான் யோகி பண்ண பிரச்சாரம் பேச பொருளாச்சு.
ஆமா.
என்ன அப்படின்னா, நாமெல்லாம் வந்து ஒன்று சே ஒன்று சேரணும், அப்பதான் வெற்றி அப்படின்னு. அப்ப நாமெல்லாம் அப்படின்னா அங்கே யார் அவர் மென்ஷன் பண்றாரு அப்படின்னு இருக்கு இல்லையா.
ம்.
கர்நாடகாவில் பேசும்போது இந்த விஷயம் ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது ஒருவேளை அங்கேயும் வந்து பாஜக இந்த மாதிரி மத மதவாத அரசியலை முன்னெடுக்கும் போது அங்கே என்ன மாதிரியான சூழல் இருக்கும் அப்படின்னு ஒருவேளை பாஜக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை இப்படியெல்லாம் பேசுனா இப்போ லாஸ்ட் கட்டமாக ஒன்று இருக்குல்ல, இப்போ லாஸ்ட் கட்டமாக மதவாத அரசியல் எடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை நினச்சி வந்து பேசிப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலப்பயுமே ஒவ்வொரு பிரச்சாரத்தையுமே ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒரு விஷயம் சர்ச்சையாகிட்டே இருக்கு. அது இல்லாமல் இது ஒரே நேர்கோட்டில் செயல் திட்டங்களை சொல்லி நான் இப்படி ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து ஒன்றிணைவோம், ஒவ்வொரு வாக்கு முக்கியம் இப்படின்னு அதை மென்ஷன் பண்ணுறதுக்கு இல்லையா, அது வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் தான் கரெக்டானவங்க, எங்களுக்கே நீங்கள் வந்து ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு.
ம். அதே மாதிரி பிரச்சாரத்துலயும் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் எங்கெங்கெல்லாம் போய் பேசுறாங்களோ மேடைகள்ல எல்லாமே ரொம்ப சர்ச்சையாச்சு. அதுவும் ஜார்க்கண்ட்ல குறிப்பா சொல்லணும்னா அமித்ஷா வந்தாரு, அதுக்கப்புறம் அசாமோட முதலமைச்சர் ஹிமந்த் விஸ்வ சர்மா அவர் வந்து என்ன பேசினாருன்னா, முஸ்லீம்களை வந்து எரிப்பேன், சுட்டு தள்ளுவேன், இது மாதிரிலாம் பேசினாரு. அதே மாதிரி அமித்ஷா அவர், அப்ப அமித்ஷா அவர்கள் மேடையில் தான் இருந்தாரு, அவர் எதுவுமே சொல்லல. அமித்ஷாவும் என்ன சொன்னார்னா, உங்களோட பொண்ணுங்களை வந்து தூக்கிட்டு போறாங்க, உங்க பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லாம இருக்கு, அது மாதிரி யார் யார் தப்பு செய்யறோ அவங்களாம் தூக்குல போடுவேன். அவங்களாம் மறைமுகமா யார் சொல்றாங்கன்னா முஸ்லீம் மக்கள்லாம் சொல்றாங்க. பங்களாதேஷ்ல இருந்து வந்து முஸ்லீம் மக்கள் தான் அவங்க வந்தேரிகள்னு சொல்றாங்க. மோடி அவர்களுமே என்ன சொன்னாருன்னா பிரச்சாரத்துல வந்து வந்தேரிகளை வந்து உங்களோட பெண்களையும் உங்க ரொட்டிகளையும் தூக்கிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்ப வந்து வந்தேரி வந்தேரின்னா அவங்க யாரை குறிப்பிடுறாங்க? முஸ்லீம்களை தான் வந்தேரி கூப்பிடுறாங்க. அதுக்கு கூட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியோட தலைவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. ஹேமந்த் சோரன் என்ன கேட்டாருன்னா ரெண்டு கேள்வி கேட்டாரு. மோடி அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு, அசாமோட முதலமைச்சர் ஹிமந்த் விஸ்வ சர்மாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. சரி, இப்போ வந்து பங்களாதேஷ்ல வந்து முஸ்லீம்களை வந்தேரிகள்னு நீங்க சொல்றீங்க, ஆனா பங்களாதேஷ்ல வந்து அங்க ஒரு கலவரமாகி அங்க இருந்து அந்த நாட்டோட பிரதமர் வந்து தப்பிச்சு வந்தாங்க. எங்க வந்தாங்க? இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்ப யார் அடைக்கலம் கொடுத்தது? மோடி அரசு தானே கொடுத்தாங்க. அப்ப உங்களுக்கு அதுல வந்து வந்தேரிகள்னு தெரியல, அவங்களுக்கு அடைக்கலம்லாம் மட்டும் கொடுப்பீங்க. இப்படி இவங்களை வந்து வந்தேரிகள் முஸ்லீம்களை வந்து தாக்கணுங்கிறதுக்காக மத அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக இவங்க சொல்ற மாதிரி தானே இருக்கு. அப்புறம் அசாம் முதலமைச்சரை பத்தி என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்துல பாத்தீங்கன்னா அசாம் வந்து தேயிலை தோட்டத்துக்கு வேலை பார்க்கறதுக்காக இங்க ஜார்க்கண்ட்ல இருந்து பழங்குடியின மக்களை வந்து கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போன பழங்குடியின மக்கள் இன்ன வரைக்கும் என்ன ஆனாங்கன்னே தெரியல. அங்க அசாம்ல அந்த பழங்குடியின மக்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பழங்குடியினர் பட்டியலில் கூட இன்னும் சேர்க்கப்படல அவங்களோட பேர்கள், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகையுமே எதுவுமே கிடைக்கல. அதை போய் ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் வந்து கேட்கலாம் நல்லா நச்சுன்னு பேசியிருந்தாரு.
இப்போ ஏற்கனவே வந்து பாஜக வந்து பெரும்பான்மையாக இருக்கிற இடங்கள்ல அவங்களுக்கு அந்த டவுட் வரல.
ம்.
எங்கெல்லாம் நமக்கு வந்து வீக்னஸாக இருக்கோ இல்லை வந்து எங்கெல்லாம் நமக்கு வாக்குகள் குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த விஷயங்களை அவங்க முன்னெடுக்கிறாங்க. மதவாத அரசியலை நோக்கி போகும்போது பாஜகவோட திட்டங்களோ இல்லை எல்லாமே அது சார்ந்து தான் இருக்குது. அப்படிங்கும்போது ஒருவேளை பாஜகவை முன்னாடியை விட மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ம்.
ஏன்னா இவங்க எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறாங்களோ அங்கங்கெல்லாம் அங்கங்கெல்லாம் பிரச்சனை.
அகிலேஷ் யாதவ் சொன்னாரு அதே மாதிரிதான் பாஜகவோட அழிவு காலம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னாரு. இது இப்ப நடக்கிற நிகழ்வுலாம் பாக்குறப்ப அது மாதிரிதான் எனக்கு தோணுது, கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சுக்கிட்டே வராங்கங்கிற மாதிரி.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தோட ஆளுநர் ஆனந்திபென் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் வந்து நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம், அதாவது ஃப்ளைட்டை கண்டுபிடிச்ச ரைட் சகோதரர்கள் அப்படின்ட்டு.
ஆமா.
அவங்க புதுசாக ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
ஆ.
அது சொன்னோன்னே வந்து என்னென்னா, நான் இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு நம்ம ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. இதெல்லாம் எப்படி இவங்க சொல்கிறாங்க, என்ன மனநிலையில் சொல்கிறாங்க அப்படின்னு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சது வந்து ரைட் சகோதரர்கள் கிடையாது, அதுக்கு ஆரம்ப புள்ளியே வந்து ராவணனோட தம்பி இருக்கார் இல்லையா, அதாவது ராவணனோட தம்பி கும்பகர்ணன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ஆ.
அது இல்லாமல் வந்து கும்பகர்ணனுங்க வந்து ஆறு மாதம் தூங்காமல் ரகசியமான ஒரு ஆயுதத்தில் வச்சு பண்ணாராம்.
ஆ.
ஏன் அந்த ரகசியமான ஆய்வகத்தை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, நம்மளோட வந்து அந்த தயாரிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதோட தொழில்நுட்பம் வெளிநாடுகளுக்கு தெரியக்கூடாது.
ம். ஆமா. ஓ!
இதை இதையெல்லாம் வந்து இது இதையெல்லாம் சார்ந்த புத்தகங்களை மாணவர்கள் படிக்கணும் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழக மாணவர்களிடையில இவர் பேசி பேசியிருக்காங்க.
ம்.
கும்பகர்ணன் ஆறு மாசம் தூங்கல தூங்க தூங்க மாட்டார் அப்படின்னு சொல்றதே இன்னும் நம்ப நம்புற மாதிரி இல்லை.
ஆமா.
ஆறு மாசம் தூங்காம ஒருத்தர் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமா. இத சொல்றப்ப தான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. நம்ம ஃப்ளைட்டை பற்றியே பேசுகிறோம். ராமர் கோயில் இடிச்சாங்க இல்லையா? அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்த நீதிபதி என்ன சொன்னார்னா, என் கனவுலே கடவுள் வந்து இந்த தீர்ப்பை சொல்ல சொன்னாருன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ பாஜக ஆட்சியில் இருக்கப்ப இது மாதிரி பல அதிசய நிகழ்வுகளும் வரலாறும் தெரியும் போல நமக்கு.
இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா, பரத்வாஜன் ஒரு முனிவர், அதாவது இதிகாச கதைகள்ல வரக்கூடிய ஆள், அவர் தான் ஃப்ளைட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஐடியாவை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை விட என்ன அப்படின்னா, ஐடியா கொடுத்த ஆளா சொல்லிட்டீங்க, யாரு ரகசியமா அந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, அப்படியே அந்த ஆய்வகம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே நம்மளும் போய் அதை பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கண்டுபிடிச்ச ஃப்ளைட்டுங்க. ஆமா, கண்டிப்பா.
இப்படி இப்படி பேசும்போது அதோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு இருக்குல்ல. இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு அறி அறிவார்ந்த சமூகத்தில் இருக்கும் அப்படிங்கும்போது எவ்வளோ சயின்ஸ் டெக்னாலஜி என்னென்ன விஷயம் வந்துட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ கும்பகர்ணன் அப்படின்னு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கதைகள் வரும்.
ஆமா.
ஆறு மாதம் தூங்காமல் இருந்தாங்க, கோபம் வந்தால், அதாவது ஒரு கதையே இருக்குது, கும்பகர்ணன் கோவப்பட்டு முழிச்சிட்டாரு அப்படின்னா பக்கத்தில் உள்ளவங்க எரிஞ்சிருவாங்க அப்படின்லாம். இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்புற மாதிரி இருக்குன்னு தெரியல.
ம்.
இன்னொன்று, உண்மையிலே இந்த தகவல் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் இப்படி சொல்லணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்குங்க. இது சொல்றதுனால என்ன அப்படின்னா, மேலும் மேலும் எப்பயும் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு புராண கதைகள், இதிகாச கதைகள், இதன் மூலம்தான் நம்ம வந்து நான் இதான் நம்ம வரலாறு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அப்படின்னு சொல்றத இங்கேயும் வந்து அவங்க முன்னிறுத்துறாங்க.
ம். ஆமா.
இதை தாண்டி வேற என்ன அதில் சொல்ல முடியும்?
ம்.
ஏன்னா ஏற்கனவே புராண கதைகள் இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தருக்கும் நம்பிக்கை இருக்கு, அதை நம்ம மா அதை நம்ம மாற்றியும் சொல்லலை, அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயத்தை சொல்லும்போது நமக்கு தோணும் இல்லை, இது உண்மையாக இருக்குமான்னு.
ஆமா.
மேக்சிமம் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் தூங்காமல் இருந்தாலே டாக்டர்கிட்ட போனீங்கன்னா சொல்லுவாங்க, தூங்குறீங்களா முதல்ல, ஒரு கண்டினியூவாக தூங்காமல் இருந்தால் உங்களுக்கு சுகரோ ப்ரெஷரோ இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ ஆறு மாதம் அவர் தூங்காமல் இருக்கார் அப்படின்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? இல்லை அந்த காலத்தில் அவ்வளோ ஹெல்த்தியாக அவர் இருந்தாரா? சரி, அப்படி இருந்தாரா, அதுக்கான குறிப்புகள் என்னன்னு இருக்குல்ல. இப்படி தூங்காமல் ஒரு விதத்தை ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கதை சொன்னாலும் நியாயம் வேணாமா அப்படின்னு இருக்குல்ல. இந்த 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 மாதிரி ஸ்பீச்செல்லாம் எந்த மாதிரி இடத்துக்கு அங்கே அது அதை ஃபாலோ பண்ணுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, எப்படி எடுத்திருப்போம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா.
மோடி அவர்கள் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டதா சொல்லுச்சு. பாஜகல வந்து அந்த டிசம்பர் முடிவு ரெண்டு மாசத்துக்குள்ள ஒரு கோடி பேரை சேர்த்துடணும் கட்சியில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே பாஜகவுக்கு ஒரு பேர் இருக்கு, மிஸ்டு கால் கட்சி அப்படிங்கிற மாதிரி. இப்போ அந்த ஒரு கோடி பேர் சேர்க்கிற டாஸ்கில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முப்பது லட்சம் பேர் தான் சேர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். முப்பதோ முப்பத்தஞ்சோ அந்த சொச்சத்தில் தான் இருக்கு. இப்போ இந்தியாவிலே இவ்வளோ மிகப்பெரிய ஒரு கட்சியால ஒரு ஒரு கோடி பேரை கூட சேர்க்க முடியல. அப்போ அவ்வளோ பலவீனமாக இருக்கா கட்சி?
தொடர்ந்து மதத்தையும் இல்லை பக்தியை வச்சு வந்து ஓட்டு வாங்க முடியுமானா இப்போதைக்கு ரொம்ப கஷ்டம். எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கு, அதாவது யாரு நமக்கு என்ன பண்றாங்க, இதை ஏன்.
ம்.